Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரை சேர்ந்த மொழிப்போர் ஈகியர் கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு நேத்தி வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து மரியாதை பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க மொழிக்காக உயிரை விட்ட அந்த நபர்களுக்கு அந்த மரியாதை அப்படிங்கிறது, அனுசரிப்பு அப்படிங்கிறது ஜனவரி இருபத்தி அஞ்சு செய்யப்படக்கூடிய ஒரு நாள் தான் அது. பட் பர்டிகுலராக ஏன் அரியலூர்ல நடந்த இந்த சம்பவத்தை எடுத்து நான் பேசுறேன் அப்படின்னா, நான் என்னுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு கீழப்பழுவூர் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திட்டு அவங்க சொன்னக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை மாதிரி சின்னசாமி அவர்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப நலிவடைஞ்சு போயிருக்கு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு ஒரு சேட்டலைட் மீடியா புதிய தலைமுறையில் ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறது வந்திருந்தது. ஸோ அந்த விஷயத்தை பார்த்தேன். ஸோ அதனால உங்களுடைய குடும்பத்துக்கு நான் வந்து வீடு கட்டி தரப்போறேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. உண்மையாலுமே வாழ்த்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ நம்மளுடைய வாழ்த்தை தெரிவிச்சுப்போம். அடுத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆதங்கம் இருக்குல்ல, ஸோ அதை கொட்ட ஆரம்பிப்போம். என்ன அப்படின்னா, இந்த இப்போ இந்த சின்னசாமி அவர்கள் இறந்து இதோட பார்த்தோம் அப்படின்னா மோரார்லெஸ் அறுபது வருஷம் ஆச்சு. அறுபது வருஷமா ஏன் அந்த குடும்பத்துக்கு எதுவும் பண்ணல? ஒருத்தர் வந்து மொழிக்காக உயிரை விட்டுருக்காரு அப்படின்னா அந்த அந்த குடும்பத்தை அவங்களுடைய வாரிசை வந்து காக்க வேண்டியது அப்படிங்கிறது இந்த சமூகத்தோட கடமை இல்லை. ஸோ அதை ஏன் செய்யல அப்படிங்கிற கேள்வியில இருந்து இந்த வீடியோவை நான் தொடங்குறேன். சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலகட்டம் தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக உச்சத்தில் இருந்த காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் மாதம் காமராஜர் அவர்கள் வந்து சிஎம் பதவியிலேருந்து விலகிட்டு பக்தவாச்சலத்தை வந்து சிஎம் ஆக்குறாங்க. ஸோ பக்தவாச்சலம் தமிழ்நாட்டில் சிஎம் ஆனதுக்கு அப்புறமா அது வந்து ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னே சொல்லலாம் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா காமராஜர் இருந்த வரைக்கும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கூட வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. ஸோ காமராஜர் ஒரு விஷயம் வேணான்னு சொன்னால் நேரு அவர்கள் கேட்டுக்கிற மாதிரி இருந்தாங்க. பட் காமராஜர் இங்க பதவி விட்டு இறங்குறாங்க. அதே டைம்ல ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் வந்து உடல்நிலை சரியில்லாத சூழல். ஸோ அந்த டைம்ல ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது இங்க கட்டாயம் ஆக்கப்படுது. ஹிந்தி திணிப்பு அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னே ஒரு கேள்வி இருக்கணும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம பேங்க்ல போனா நம்ம ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றோம் அப்படின்னா அதுல தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும்ல. ஸோ அதுல வந்து தமிழ்ல இருக்காது, அதுக்கு பதிலாக வந்து ஹிந்தியில இருக்கும், இல்லை இங்கிலீஷ்ல இருக்காது, அதுக்கு பதிலாக ஹிந்தியில இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து ஹிந்தியை கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது. ஸோ அது கூடாது அப்படிங்கிற அந்த கோஷம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப உச்சத்தில் இருந்தது. ஸோ அந்த டைம்ல ஒரு யங்ஸ்டராக இருந்த ஒரு நபர் தான் சின்னசாமி. சின்னசாமி யாருன்னு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பிறந்த நபர். ஆறுமுகம் தங்கத்தம்மாள் அப்படிங்கிற அப்படிங்கிறவங்க தான் அந்த சின்னசாமியோட அப்பா அம்மா. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் குழந்தை இல்லாம இருந்திருக்காங்க அவங்க அப்பா அம்மா. ஸோ இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த ஒரு நபர் தான் இவர். வளர்றப்பவே இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது ஒரு உடம்புக்குள்ள ஊறி போன ஒரு விஷயம் தான். அப்போ தமிழ்நாட்டில் யாரு இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா அந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது உடம்புக்குள்ள ஊறி போயிடும். ஏன்னா காங்கிரஸ் தான் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக ஒரு அரசியல் முளைச்சது அப்படின்னா அது திராவிட அரசியல் தான். எந்த அளவுக்கு சின்னசாமியோட மனசுல வந்து அந்த திராவிட அரசியல் ஊறி போய் இருந்தது அப்படின்னா, அவருக்கு வந்து திருமணம் ஆயிருந்தது. கமலா அப்படின்னு ஒரு மனைவி இருந்தாங்க, ஒரே ஒரு குழந்தை.
அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா திராவிட செல்வி அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த திராவிடத்து மேல அவங்க பற்றா இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம இந்த விஷயத்தை வச்சே புரிஞ்சிக்க முடியும். ஒரு பக்கம் மகளுக்கு திராவிட செல்வி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் மொழிக்காக மொழி மேல வெறியா, அப்போல்லாம் ஒரு அஞ்சாவது ஆறாவது ஏழாவது தான் படிச்சிருப்பாங்க, ஆனா மொழி மேல அவ்வளவு பற்றா இருப்பாங்க, அவ்வளவு ஈர்ப்பா இருப்பாங்க. அறுபத்தி மூணு காலகட்டத்தில் ஹிந்தி வந்து தமிழ்நாட்டில் வந்து அலுவல் மொழியா மாறப்போகுது அப்படிங்கிற அறிவிப்பு வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த டைம்ல சின்னசாமிக்கு ஒரு பெரிய கோபம், என்னடா அது நம்ம மொழியை வந்து கீழே தள்ளி விட்டுட்டு இவங்க ஹிந்தியை கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு பெரிய கோபம். அந்த டைம்ல பேரலா வியட்நாம்ல அப்போ என்ன நடந்துட்டு இருந்தது அப்படின்னா வியட்நாம்ல கொடுங்கோல் ஆட்சி அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்தது. ஸோ அதுக்கு எதிராக அங்கே மக்கள் வந்து பெரிய அளவுல போராடிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து எதிராக தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் கையில் எடுத்த விஷயம் என்ன அப்படின்னா தீ குளிக்கிறது, கவர்மெண்ட்டுக்கு எதிராக தீ குளிக்கிறது. ஏன்னா அப்போல்லாம் தீ குளிச்சு இதை மாதிரி ஏதாவது இஷ்யூ ஆனாதான் அந்த விஷயம் மற்ற நாட்டுக்கு தெரியும், இதை மாதிரி வியட்நாம்ல நடக்குதான், இதை மாதிரி நடக்குது அப்படிங்கிற விஷயம் தெரியறதுக்கே பல வாரங்கள் பத பல மாதங்கள் ஆகும். ஸோ அதே மாதிரி இந்த விஷயம் வியட்நாம்ல நடந்துட்டு இருந்த இந்த விஷயம் வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. அது சின்னசாமி, கீழப்பழுவூர் சின்னசாமி அவருடைய காதுக்கும் வருது. வியட்நாம்ல இதை மாதிரி பண்றாங்களாம், ஆட்சி சரியில்லையா, ஆட்சிக்கு எதிராக இதை மாதிரி பண்றாங்களாம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. ஸோ சின்னசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, நாம மொழிக்காக போராடணும், நம்ம மொழி தான் நம்ம மொழி தான் நமக்கு மேலே அப்படின்னு நினைச்சு மொழிக்காக போராடணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய பக்தவாச்சலம், தமிழ்நாட்டோட சிஎம்மா இருந்த பக்தவாச்சலத்தை போயிட்டு மீட் பண்ணி நம்ம இதை மாதிரி நம்மளோட கோரிக்கை அப்படிங்கிறத வைப்போம், நமக்கு ஹிந்தி கூடவே கூடாது, ஹிந்தி திணிப்பு தமிழ்நாட்டில் சாத்தியம் கிடையாது அப்படிங்கிற தங்களுடைய கோரிக்கையை வந்து போயிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய பக்தவாச்சலத்தை அவங்கள போயிட்டு ட்ரெயினில் போயிட்டு மீட் பண்ணி இதை மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு இந்த விஷயங்களை பற்றிலாம் பேசுகிறாங்க. பட் நம்ம அங்கே சென்ட்ரலில் ஆட்சியில் இருந்ததும் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் இருந்தாங்க, இங்கேயும் ஒரு காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. அப்படிங்கிறதுனால பக்தவாச்சலம் வந்து சரியான பதில் அப்படிங்கிறத சின்னசாமிக்கு கொடுக்கல. ஸோ கோபத்தோட மன விரக்தியோட வருத்தத்தோட திரும்ப ஊருக்கு வந்த சின்னசாமி என்ன பண்றாங்க அப்படின்னா, நாம ஏதாவது ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணி தொடங்கினா மட்டும்தான் ஸோ இந்த விஷயத்த இந்த விஷயம் எலிவேட் ஆகும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும்ல, ஏதாவது பண்ணா மட்டும்தான் இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறதுக்கு எதிரான போராட்டம் தமிழ்நாட்டில் வந்து அதிகமாகும் அப்படின்னு யாருக்காவது தோணும்ல. ஸோ அப்படி இந்த சின்னசாமிக்கு தோன்றப்போ அவங்க செஞ்ச விஷயம் தான் இந்த வியட்நாம்ல தீக்குளிச்சாங்கல்ல மக்கள். ஸோ அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி அவங்க வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஏன்னா அப்போ ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா அது ப்ராசஸ் முடிஞ்சு வர்றதுக்கே ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். ஸோ ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கான ரெசிப்டை வாங்கிட்டு அந்த ரெசிப்டை நம்ம திரும்ப கொடுத்தாதான் அந்த ஃபோட்டோ ஷாப்லேருந்து அந்த ஃபோட்டோவே வாங்க முடியும். ஸோ அந்த ரெசிப்டை வாங்கிட்டு அந்த ரெசிப்டையும் ஒரு லெட்டரையும் எழுதி தன்னுடைய நண்பருக்கு அனுப்புறாங்க. அனுப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் மொழிக்காக நான் என்னுடைய உயிரை விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக போற சின்னசாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல நிறைய எழுதி தன்னுடைய நண்பருக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு பெரிய வருத்தம் இருக்கும். அப்பா அம்மா இருக்காங்க, ம மனைவி இருக்காங்க, ஒரு குழந்தை திராவிட செல்வி அப்படின்னு ஒரு குழந்தை இருக்காங்க. பட் அவங்களெல்லாம் விட்டுட்டு தான் வந்து மொழிக்காக உயிரை விட போறேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமாக தான் இருக்கும். ஸோ ஒரு லெட்டர் அப்படிங்கிறத போட்டுடுறாங்க. போட்டுட்டு ஜனவரி இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு காலையில் நாலரை மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க அப்படிங்கிற கோஷத்தை போட்டுட்டு மேலே வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தீ குளிக்கிறாங்க. தீ குளிச்சு இறந்து போகிறாங்க. ஆல்ரெடி தமிழ்நாடு முழுக்க அந்த இந்தி திணிப்பு மேலே மக்கள் எல்லாம் கோபமாக இருந்ததுனால இதை மாதிரி ஒரு நபர் வந்து இவர் தான் முதல் முதல்ல இந்த தீ குளிச்சு இந்த இரண்டாம் இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அந்த அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி அஞ்சு வரைக்கும் ரொம்ப பயங்கரமாக நடந்த காலகட்டம்ல. ஸோ அப்போ முதல் முதல்ல தீ குளிச்சது அப்படின்னா இந்த கீழப்பழுவூர் சின்னசாமி தான். ஸோ அவங்க இறந்தது தமிழ்நாடு முழுக்க பரவுது. அங்கங்கே இருக்கக்கூடிய மொழி உணர்வாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்துது. தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தி வந்துடவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா ஆகுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் நடக்குது. இதே மாதிரி கீழப்பழுவூர் சின்னசாமி மாதிரி நிறைய பேர் வந்து அங்கங்கே இறக்குறாங்க. கிட்டத்தட்ட பத்து பேர் வந்து இந்த மொழிக்காக உயிரை விட்டு இறந்து போறாங்க. ஸோ இந்த மொழியோட தாக்கம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா இங்க காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சியவே ஓரம் தள்ளி விட்டுட்டு திராவிட முன்னே முன்னேற்ற கழகத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இங்க ஆட்சிக்கு கொண்டு வருது. அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா பேஸ் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த திராவிட இந்த திராவிட அரசியல் இங்க தமிழ்நாட்டில் இருக்குல்ல, அதுக்கு பேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மொழி தான். அந்த மொழி உணர்வை வச்சு தான் திராவிடம் அப்படிங்கிற ஒரு அந்த அரசியலே தமிழ்நாட்டில் வந்து நடப்படுது. அந்த கட்சிகளும் வந்து தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வராங்க. ஆனா ஆட்சிக்கு வந்துட்டு அந்த மொழிக்காக உயிரை விட்ட அத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த சின்னசாமி அவர்களுக்கு செஞ்சது. கிட்டத்தட்ட அறுபது வருஷமாச்சு அவங்க குடும்பம் வந்து கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு இப்பதான் ஒரு அமைச்சரா மெனக்கிட்டு சரி அவங்களுக்கு நான் வீடு கட்டி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஒருத்தவங்க தான் இப்படிதான் இப்படி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எங்க இதை மாதிரி மொழிக்காக உயிரை விட்ட நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னே தெரியாது. அவங்க பரம்பரை, அவங்க பிள்ளைகள், அவங்க பேர பிள்ளைகள்லாம் என்ன நிலைமையில இருக்காங்க அப்படின்னு கூட தெரியாது. எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் நம்ம பார்க்குறோம். ஒன்று, சின்னசாமி அவர்கள் இறந்தாங்கன்னா திராவிட செல்விக்கு ஏதாவது ஒரு நல்ல பொறுப்பை கொடுத்துருக்கலாம், அரசாங்கத்திலே ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கலாம், இல்லை அவங்க குழந்தைகளுக்குன்னு, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்ல. அவங்க அப்பாவோ அவங்க தாத்தாவோ இறந்து போனாங்களா, ஒருவேளை சின்னசாமி உயிரோட இருந்திருந்தா அவங்க குடும்பம் இந்த அளவுக்கு நடி நலிவு அடைஞ்சிருக்காதுல்ல. ஸோ அந்த விஷயத்த அறுபது வருஷமா செய்யாம தான் இருந்தாங்க இந்த திராவிட அரசியல். பட் இப்போ ஏன் திடீர்னு எடுத்து செய்கிறாங்க? இப்போ நீங்கள் ரீசெண்டாக ஒரு அஞ்சாறு வருஷமா வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கலாம். அங்கங்க அதாவது மரியாதை செலுத்துறதை நீங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடிலாம் மரியாதை செலுத்துவாங்களா அப்படின்னா அது கூட நடக்காது. யாரோ எதுக்கோ செத்தான், நமக்கு என்ன, நமக்கு ஆட்சி கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. பட் இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக அவங்க மரியாதை செலுத்துறது, அந்த தின தினத்தை வந்து அனுசரிக்கிறது, போஸ்ட் போடுறது சோஷியல் மீடியாவில் அதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே உருவாயிட்டு இருக்கு. அந்த விஷயத்தால மட்டும்தான் இப்போ இதை மாதிரி இந்த போஸ்ட்லாம் வருது. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழும் தமிழர்களும் எல்லாம் ஒன்று அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இங்க இருந்த நம்மளுடைய மூத்த தலைவர்கள் கீழப்பழுவூர் சின்னசாமி உட்ப உட்பட எல்லாருமே இது எல்லாம் ஒன்று அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சில தெளிவுகள் கிடைக்க ஆரம்பிக்குது. நிறைய பேர் வந்து தமிழ் தேசியம் வேற திராவிடம் வேற அப்படிங்கிற விஷயத்த தெளிவா புட்டு புட்டு வைக்கிறாங்க. திராவிடம் அப்படிங்கிற விஷயம் தமிழர்களை எந்த அளவுக்கு கீழே தள்ளுது, தமிழ் மொழியை எந்த அளவுக்கு மோசம் பண்ணுது அப்படின்னு புட்டு வைக்கிறதுனால ஸோ தமிழ் தேசியம் வேற திராவிடம் வேற அப்படின்னு இங்க ஒரு ட்ராக்ஷன் கிரியேட் ஆகிறதுனால ஸோ நிறைய பேர் வந்து இப்போ அதை மாதிரி மொழி போரால மொழி போருக்காக இறந்து போன நபர்களுக்கு வந்து இப்போ மரியாதை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதானா? இந்த மொழிப்போர் ஈகர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு இங்கே நடந்திருக்க விஷயங்கள் இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு வந்து அவங்கள பற்றி தெரியுமா? அவங்க அதை மாதிரிலாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியுமே, அவங்கள வந்து அரசாங்கம் அவங்க பிள்ளைகளுக்கு வந்து அரசாங்க வேலையை தான் கொடுத்துருக்காங்க, எனக்கெல்லாம் தெரியுமே அப்படின்னு நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.